நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் ராஜா. நமது ராஜா ஸ்டோரியில் இன்னைக்கு 202வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேலூரிலிருந்து சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கரையோரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கவிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 18 வயது நிறைந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கும் மேற்கொண்டு அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு மட்டுமல்லாது அந்த ஏரிக்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிராம மக்களையுமே வந்து மாலை நேரம் ஆனாலே திகிலடைய வைத்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 202வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்ட் ஸ்டோரியெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது ராஜா ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவமானது கிட்டத்தட்ட வேலூரில் இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஏரிக்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் மேற்கொண்டு வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கவிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 18 வயது நிறைந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் தாங்க ஒரு மர்மமான முறையில் ஒரு பெண் இறந்ததுக்கப்புறம் இந்த அமானுஷ்ய சம்பவமானது நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்திருக்கு, யார் இந்த கவிதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கவிதா அவங்களுடைய கிராமம் வந்து சரியாக இப்போ வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து ஒரு 2 கிராமம் தள்ளி இருக்குதுங்க. அவங்க பள்ளி படிக்கும் போதே கிட்டத்தட்ட 17-18 வயதுல வந்து காதல் ஏற்பட்டு பாலாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபருடன் வந்து திருமணம் முடிஞ்சிருதுங்க. முதல்ல வந்து வீட்டார்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதற்கப்புறம் வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. நல்ல முறையில் தான் வாழ்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அதாவது இப்போதைக்கு அந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அவங்க பாலாஜி அவங்களுடைய அப்பா அம்மா வசிக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஒரு 4-5 வீடு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தான் வந்து வாடகைக்காக வந்து வசித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா சிறப்பாகத்தான் முதல்ல வாழ்க்கை நல்ல முறையில் தாங்க போய்கிட்டு இருந்திருக்குது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. யார்? கவிதா. நல்லா மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. கவிதாவுடைய கணவர் வந்து வெளியில் வந்து வேலைக்கு போய் வந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வரார். மேற்கொண்டு வந்து அவர் ஒரு கபடி பிளேயராகவும் வந்து இருக்கிறாருங்க அந்த பாலாஜி அப்படிங்கக்கூடிய அந்த அண்ணாச்சி. அப்போ இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு 8 மாத கர்ப்பிணியாக அந்த பெண் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து தண்ணீர் பழக்கத்திற்கு வந்து கரெக்டாக இவங்க தெருவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தள்ளிங்க ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே வந்து ஒரு மினி டேங்கு, சிண்டெக்ஸ் டேங்க் இருக்குது. அங்கே போய் தண்ணி பிடிப்பது வழக்கம். அங்கிட்டு போய் தண்ணி பிடிக்க, வீட்டு தேவைக்கு புழக்கத்திற்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது, அங்கே போய் அலச, துணி துவைக்க, இந்த மாதிரி வேலைகளில் வந்து ஈடுபடுவது வழக்கம். இப்படி அன்றாட வேலைகள் வந்து பார்ப்பாங்க. காரணம் என்னென்னா, இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேலைகளும் வந்து இவங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணியாகத்தான் இருந்து வராங்க. அதுபோல தான் வந்து அந்த சிண்டெக்ஸ் கிட்ட வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்து காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே வந்து ஒரு பெண்மணி, பக்கத்தூரை சார்ந்த ஒரு பெண்மணிங்க. அந்த பெண்மணி வந்து இந்த பாதையில் பெரும்பாலும் போகும்போது வரும்போது இந்த கர்ப்பிணி பெண்ணான நம்ம கவிதா அவங்களை பார்க்கும்போது கொஞ்சம் சிரிச்சுட்டு போவாங்க. யாருன்னு தெரியாது, ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு பழக்கத்தின் அடிப்படையில் அப்படி சும்மா சிரிச்சுட்டு போகிறது வழக்கம். அதுபோல தான் வந்து இன்றைக்கும் வந்து அந்த சிண்டெக்ஸ் டேங்கு கிட்ட வந்து அந்த பெண்மணி போயிருக்காங்க. பக்கத்தூரை சார்ந்த அந்த பெண்மணி வந்து வேலைக்காக போகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஏரி கரையோரத்திலேயே சுற்றி போகணும் அப்படின்னா ஒரு பக்கத்து கிராமம் இருக்குது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஏரிக்கரைக்குள்ளே இறங்கி உள்ள ஊடியே வந்து கொஞ்சம் வெளிகள் இருக்கும், கொஞ்சம் அடர்த்தியான காடுகள் மாதிரி தாங்க இருக்கும். அந்த ஏரிக்குள்ளே ஊடியே இறங்கி கொஞ்சம் கரையோரத்தில் மேலே ஏறி போனோம்னா அந்த கிராமத்திற்கு பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர்லேயே வந்து அந்த பக்கத்து கிராமத்திற்கும் போயிடலாங்க. அந்த மாதிரி ஒரு வசதி இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சிண்டெக்ஸ் டேங்குக்கு கொஞ்சம் சைடில் தாங்க அந்த ஏரிக்கரை ஆரம்பிக்குது. அதில் இறங்கி போயிடலாம்ட்டு அந்த பெண்மணி போகும்போதே நம்ம கவிதா அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்னதாயி எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவிதாவும் அதற்கு வந்து 8 மாதம் அப்படிங்கும்போது ரொம்ப வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுமா, ஆனால் கொஞ்சம் வேலை பாரு, உடம்பு பார்த்துக்கோ, உன்னை பார்க்கல எனக்கு ஆம்பளை புள்ள தான் இப்போ அவ்வளோ தெரியுதுமா, அதாவது உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பெண்மணி வந்து சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இவங்களும் எதையும் கண்டுக்கல. அதற்கப்புறம் அந்த பெண்மணி போயிட்டாங்க. அவங்க வந்து இந்த கட்டிட வேலைக்கு, கையால் வேலைக்கு வந்து போகக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்து வராங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. நம்ம கவிதா அவங்க வேலையை பார்த்து அன்றைக்கு பொழுதெல்லாம் மாலை பொழுது ஆகுதுங்க. மாலை பொழுதாகும்போது கணவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாரு. அப்படி வந்ததுக்கப்புறம் வந்து கணவரும் மனைவியும் வந்து அப்படியே பேசிக்கிட்டே, பாலாஜி அவங்களும் வந்து பேசிக்கிட்டே வந்து அந்த தெருவில் வந்து கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போவது வழக்கம். ஏன்னா இவங்க முழுகாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் வாக்கிங் போகிறது வழக்கம். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஆங்காங்கே ஒரு சில நபர்கள் வந்து அடித்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் கொஞ்சம் என்னவோ ஏதோன்ட்டு கசகசன்னு பேசிக்கிட்டு அடித்து பிடிச்சி அந்த ஏரிக்கரையோரத்தில் இறங்கி உள்ளே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது பாலாஜி அவங்க கவிதாவோட கணவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் என்னென்னு போய் பார்த்துட்டு வரமா, நீ கொஞ்சம் இங்கே நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து கவிதா அந்த இடத்துல இருக்காம அவங்களும் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு தோழி ஒருத்தங்க ஓடுறதை பார்த்து, ஏய் நானும் வரேன்டி இருடி, என்னையும் கூட்டு போய் என்ன அப்படிங்கும்போது வந்து யாரையோ ஒரு பெண்மணி அங்கே அடிச்சு கொன்று ஓட்டாங்களாம், அதை பார்க்கறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லி ஓடிட்டு இருக்காங்க. நானும் அதான் போகிறேன் அப்படிங்கும்போது வந்து என்னையும் கூட்டு போடி நானும் பார்க்குறேன் அப்படிங்கும்போது சரி வா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த ஏரிக்கரையோரத்தில் அப்படியே இறங்கி உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது அந்த ஸ்பாட்டுக்கிட்டேயும் போயிட்டாங்க. அப்படி போகும்போது அந்த அடிபட்டு இறந்து கிடக்கக்கூடிய அந்த பெண்மணியை வந்து பார்க்குறாங்க.
அரை நிர்வாண கோலத்தில் வந்து காதில் எல்லா இடத்துலையும் கண்ட மாணிக்கு வந்து கத்தி குத்தெல்லாம் இருக்குதுங்க. அந்த பெண்மணி அணிந்திருந்த ஒரு சொட்டு நகையை கூட காணுங்க, ஒரு பொட்டு நகையை கூட, மூக்குத்தி கம்மல்ல இருந்து தாலி செயின்ல இருந்து எல்லாத்தையும் யாரோ அறுத்துட்டு அந்த பெண்மணியும் ரேப் பண்ண மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் கண் கலங்கிருச்சு யாருக்கு, கவிதாவுக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பெண்மணி கவிதாவுக்கு தெரிந்த ஒரு பெண்மணி. காலையில் வந்து பார்த்து சிரிச்சுட்டு உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும் தாயி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அந்த பெண்மணி அதை பார்க்கும்போது ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்து நபர்கள் எல்லாமே கர்ப்பிணி பெண்ணாக இருக்கமா, நீ இந்த மாதிரி இடத்துக்கு வரக்கூடாது, வந்து நிற்கக்கூடாது, இடத்த காலி பண்ணுமான்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டாங்க. அதற்கப்புறம் கணவரும் அந்த தோழி எல்லாருமே வந்து நம்ம கவிதா வந்து கூட்டு போகிறாங்க. கவிதா திரும்பி திரும்பி பார்த்து ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா காலையில் நல்லா பேசினவங்களை இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்ட்டு. அதற்கப்புறம் வந்து அதற்கான ப்ரொசீஜர் எல்லாமே போயிருக்குதுங்க. காவல்துறையினர் வழக்கெல்லாம் அந்த காலகட்டங்கள் அந்த நேரத்தில் நடந்திருக்குதுங்க. பக்கத்தூரை சார்ந்த ஒரு வாலிப பையன் வந்து கஞ்சா போதையில் அந்த இடத்துல இருக்கும்போது இந்த பெண்மணி மாலை நேரத்தில் பக்கத்து கிராமத்தில் வேலையை முடிச்சுட்டு வரும்போது பணத்திற்காக நகைக்காக ஆசைப்பட்டு மேற்கொண்டு அந்த பெண்ணை பார்க்கும்போது இவன் வந்து மனசில் என்ன நினச்சிருக்காங்களோ உடல் இச்சையின் காரணமாக வந்து அந்த பெண்மணியை வந்து அந்த மாதிரி வந்து வற்புறுத்தி ஏதோ பண்ணிட்டாப்புல. அந்த பையன் தான், அந்த வாலிப பையன் தான் கொண்டிருக்காப்புல. அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டும் போயிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு 2-3 நாட்களும் போதுங்க. அந்த ஏரிக்கரையை பெரும்பாலும் வந்து யார் பயன்படுத்துவாங்கன்னா அந்த பக்கத்து கிராமத்திற்கு போகிறதுக்கு ஷார்ட்கட் அப்படின்ட்டு அந்த பாதையை பயன்படுத்துவாங்க. அவங்க போகிறத நிப்பாட்டிட்டாங்க. மேற்கொண்டு வந்து இந்த விவசாய ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு சில நண்பர்கள் மற்றும் அந்த பகுதியில் மேய்ச்சலுக்காக வந்து போய் வந்து இருப்பது வழக்கம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்களே வந்து நிறைய புரளிகள் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேச்சுக்களெல்லாம் அந்த பெண்மணி இறந்து ஒரு 3வது நாளில் இருந்தே கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேய்ச்சலுக்காக ஆடு மாடுகளை பற்றி கொண்டு அந்த ஏரி தான் பெரிய ஏரியாங்க. அந்த ஏரிக்குள்ளே வந்து ஏகப்பட்ட மேய்ச்சலுக்கு வந்து கொண்டு போவாங்களாம். அப்படி கொண்டு போகும்போது வந்து பட்ட பகலாக இருக்கட்டும், நடு மத்தியானமாக இருக்கட்டும், ஒரு மாலை நேரமாக இருக்கட்டும், யாரோ ஒரு பெண்மணி வந்து ஏங்கி ஏங்கி அழுவது போல என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிற மாதிரி வந்து மைல்டாக கேட்குமாங்க. ஏங்கி ஏங்கி மூச்சு விட்டு பெருமூச்சு விட்டு அழுகிறது மாதிரியெல்லாம் இருக்குமாங்க. இது மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்குது. மேற்கொண்டு வந்து ஆடு மாடு மேய்ச்சலுக்கு போகக்கூடிய நபர்கள் வந்து தோளில் வந்து ஒரு பையில் வந்து பெரும்பாலும் தூக்கு போசி, அதாவது தூக்கு சட்டியில் வந்து பாத்திரத்தில் வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போவது வழக்கம்ல. அந்த மாதிரி வந்து கொண்டு போகும்போது வந்து அந்த பாத்திர பையெல்லாம் அப்படியே இழுப்பது போலெல்லாம் இருக்குமா ஒரு சில நபர்களுக்கு. மேற்கொண்டு வந்து அந்த சாப்பாடும் வந்து சப்புன்னு இருக்குமாங்க. ஒரு நான்வெஜ் மாதிரி ஏதாவது ஒரு கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்கன்னாலே ரொம்ப பாடாப்படுத்துமாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து புரளியெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து புரளியா உண்மையா என்ன ஏதுங்கிறதே முதல் நிறையா பேருக்கு தெரியாம தான் இருந்திருக்குது. நிறைய பேர் வந்து மேய்ச்சலுக்கு அப்படி போகும்போது வந்து இந்த மாதிரி வந்து கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் எந்த ஐட்டமும் கொண்டு போகிறதும் கிடையாதான். சாதாரண சாப்பாடு கொண்டு போனால் இவங்களுக்கு வந்து அந்த உச்சி வெயில் நேரத்துக்கும் மாலை நேரத்துக்கு, ஏன்னா மாலை தான் எல்லா ஆடு மாடுகளையும் பற்றி கொண்டு அப்படியே ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே வருவாங்க இல்லையா, அப்போல்லாம் யாரோ அழுவது போல இருக்குமா, தன்னை பின்தொடர்ந்து வருவது போல இருக்குமா, இப்படியெல்லாம் வந்து நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வந்து எல்லாருமே பதற ஆரம்பிச்சிட்டாங்களா. அந்த பகுதிக்கு போகிறத வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
பெரும்பாலும் வந்து அந்த கம்மாக்குள்ள, அதாவது அந்த ஏரிக்குள்ளே வந்து சூறாவளி காற்று மாதிரி சுற்றி பெரும்பாலும் புழுதி அடித்து கொண்டு போயிருவாங்க. இவங்க மூஞ்சி முகர எல்லாமே வந்து மண்ணாக கொண்டு வந்து அப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த மாதிரி வந்து சூறாவளி காற்று மாதிரி வந்து புழுதி அடிக்கும்போது வந்து என்னை காப்பாற்றுங்க, என்னை இப்படித்தானே பண்ண, என்னை இப்படித்தானே பண்ணன்னு அப்படி ஒரு கூக்குரல்லாம் வருவாங்க. காரணம் என்னென்னா, அந்த இறந்து போன பெண்மணி வந்து வாய் முகம் ஃபுல்லாக மண்ணாங்க, அப்படியே மண்ணுக்குள்ளே வச்சு அழுத்துன மாதிரியெல்லாம் இருந்திருக்குதுங்க. அதே மாதிரி அங்கே போன நபர்களுக்கும் வந்து புழுதி காற்றுல வந்து மூஞ்சி முகம் ஃபுல்லாமே வந்து மண்ணாயிருமா. அப்படி நிறையா வித்தியாசமான செயல்கள்லாம் நடக்கிறத பார்த்து அச்சப்பட்டு அந்த பகுதிக்கு போவதை வந்து தவிர்த்துட்டாங்க. இப்படி வந்து புரளிகள் கிளம்பிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி புரளிகள் கிளம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளே வந்து நம்ம கவிதா அவங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ், ஒரு சில சம்பவங்கள் வந்து நடக்குது. அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கவிதா வந்து அவங்களுடைய தோழியை அழைத்து கொண்டு ஒரு மாலை நேரம் வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆண்கள் வந்து பெரும்பாலும் அந்த ஏரிக்கரைக்குள்ளே இறங்கி உள்ளே போயிட்டு இருந்தாங்க. இப்பயும் ஒரு சில ஆண்கள் வந்து அப்படி போய் வந்து இருந்தாலும் கூட, அதாவது அந்த சமயத்தில் போய் வந்து இருந்தாலும் கூட பயத்தோடு தான் 2 2 பேர் 3 3 பேர் தான் போய் வந்து இருப்பாங்களாங்க. தனியாக யாரும் போக மாட்டாங்களாம். இல்லை அப்படின்னா ஊருக்கு அவுட்டர் பகுதியில் கொஞ்சம் தள்ளி போயிடுவாங்களாம். ஆனால் பெண்களுக்கு வந்து அந்த ஏரிக்கரையோரத்துக்கு, ஏரிக்குள்ளே போகாமல் ஏரிக்கரையோரத்திலே போய் கொஞ்சம் வேலி முட்கள் அடர்ந்து இருக்கக்கூடிய அந்த செடிகளுக்குள்ளே போயிட்டு வருவது வழக்கமாக. அந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் எந்த வீடுகளையும் வந்து இந்த மாதிரி பாத்ரூம் வசதிகள் எதுவுமே இல்லாத நேர காலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த மாதிரி தான் போய் வந்திருப்பதாம். கல்பனா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கவிதா அவங்களுடைய தோழியை அழைத்து கொண்டு கவிதா வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிருக்கிறாங்க. அப்படி போகும்போது வந்து மாலை வந்து சரியாக ஒரு 6 மணி 6:30 கிட்ட வந்து நெருங்கி இருக்குதுங்க. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் தனித்தனியாக தள்ளி தள்ளி ரெஸ்ட் ரூம் இருந்துக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு 2 நிமிடம் கழித்து, கவிதா இங்கே பாருமா, என்னை எப்படி பண்ணி வச்சிருக்கான் பாருமா, எனக்கு ரொம்ப வலிக்குமா, என்னை காப்பாத்துமா கவிதா, இங்கே வாரியா, அக்காவை பாரு எப்படி இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அஸ்கி வாய்ஸில் வந்து அப்படியே பக்கத்தில் இருந்து கூப்பிட்ற மாதிரி இருந்திருக்கு. உடனே அதிர்ச்சியாகி எழுந்திருச்சு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துருக்காங்க கவிதா. கல்பனா உடனே பார்த்துட்டு என்னமாச்சு என்ன அப்படிங்கும்போது வந்து ஒன்றும் இல்லை கல்பனா, என்னை கூப்பிட்டியா அப்படிங்கும்போது நான் எது கூப்பிட்டேன், இருமா நீ வாட்டுக்கு பேசாமல் இருந்து முடிச்சுட்டு போவோமா சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதாவது கற்பனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒட்டு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. மறுபடி ஒரு நிமிடமை கழித்து வந்து கவிதா இங்கே பாருமா, எனக்கு எப்படி ஆக்கி வச்சிருக்கான் பாருமா, என்னை என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான் பாரு, என்னை காப்பாத்துதாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஸ்கி வயசுல சொல்லி கூக்குரலிட்டு அப்படியே அழுவது போல இருந்திருக்குது. காது பக்கத்தில் வந்து அழுவது போல இருக்கும். கவிதா அவங்க வந்து பதறி எந்திரிச்சு உடனடியாக வந்து வேகமாக வந்து நடந்து போகிறாங்க. அதாவது மாசமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் படபடப்பில் எந்திரிச்சு வேகமாக போகிறாங்க. அதை பார்க்கும்போது கல்பனா மிரண்டு போய் தாய் தாய் எங்கே போகிறோம், அப்படி போகாத வேமா, நில்லுமா நில்லுமான்னு சொல்லிட்டு பின்னாடியே கூட்டுக்கிட்டே போகும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்றுக்கிட்டு என்னை யாரோ பேரை சொல்லி கூப்பிட்டாங்கம்மா, நான் பதறிட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன், என்னால் இங்கே நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேந்த பேந்த அப்படியே முடிக்கிறாங்க. சரி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பெண்மணி இறந்துருக்காங்க, அதை நினச்சிக்கிட்டே இருப்பா போலுக்கோ, அதனால தான் இப்படி இருக்கு போல அப்படின்ட்டு சரிம்மா நீ வீட்டுக்கு போமா வாமா போவோம் அப்படின்ட்டு வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு இந்த கல்பனா அவங்கள அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து அப்படியே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அன்றைக்கு பொழுது வந்து போதுங்க. அன்றைக்கு மாலை நேரமும் வருது. மாலை நேரம் வரும்போது வந்து அவங்க கணவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கவிதாட்ட வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க கணவர் பாலாஜி அவங்க வந்து ஒரு கபடி பிளேயராக இருக்கிறாங்க. பக்கத்து கிராமத்தில் எதுவும் மேட்ச் போடுறாங்க.
அது நல்ல பணம் கொடுப்பாங்க, கப்புலாம் அங்கே ஜெயிக்கலாம், நல்லா ஒரு பேர் கிடைக்கும், நான் கண்டிப்பாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கவிதா அவங்க வந்து முடியாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்க. இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா வந்து பக்கத்தில் ஒரு 2 வீடு தள்ளி தானே இருக்காங்க, உனக்கு துணைக்கு இருப்பாங்க இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு வந்து விட்டு என்னென்னவோ சொல்லி கம்பல் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பாலாஜி அவங்க வந்து தன்னுடைய நண்பர்களோட போயிட்டு வரேன், சாமத்தில் வந்துடுவேன், ஒரு 11 மணி 12 மணிக்கிட்ட வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாங்க போகிறாரு. மனசே இல்லாட்டியும் கூட வந்து சரி அத்தை மாமா துணைக்கு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவும் வந்து சரியா போயிட்டு வாங்க பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வச்சாச்சு. அந்த கணவரும் வந்து பாலாஜி அவங்களும் வந்து போகிறாங்க. அந்த ஏரிக்கரை ஓரத்தில் தான் போகிறீங்க, போகையில் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பசங்க வந்து பக்கத்தூர் பசங்க எல்லாரும் வந்து ஜோடியாக வந்து போகிறதுனால இதை பற்றி எதுவும் சிந்திக்கல, போயிட்டாங்க. போயிட்டு வரவும் ரொம்ப லேட்டாயிருதுங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அவர் வரவே இல்லை. மணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு 12 மணிக்கிட்ட நெருங்கி வருதுங்க. இப்போ வீட்டில் யார் யார் படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்க மாமா வந்து ஒரு அறையில் உள்ள தள்ளி போய் படுத்துக்கிட்டாங்க. அத்தையும் கவிதாவும் மற்றும் அந்த ஹாலில் வந்து படுத்திருக்கிறாங்க. அப்படி படுக்கும்போது வந்து கவிதா அவங்களுக்கு வந்து யூரின் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக, அதாவது வந்து ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது. மணி 12 மணியா இந்நேரத்துக்கா போகவா அப்படின்ட்டு லேசாக தலையை தூக்கி பார்த்துட்டு மணியை பார்த்துட்டு அவங்க அத்தையை பார்க்கும்போது அவங்க அத்தை நல்லா குரட்டை விட்டு தூங்குறாங்க. அத்தையை இந்நேரத்துக்கு எழுப்பணும்னா அடுத்து தூங்கவும் மாட்டாங்க, எதுவும் சத்தங்கித்தம் போட்டாங்கன்னா என்ன செய்ய, ஹெல்ப்புக்கு கூடுவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கவிதா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே காலையில் பார்த்துக்கலாம், எந்திரிச்சதும் போய்க்கலாம், இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்ட் வரட்டும், இப்போ வந்துருவாங்களா வந்துருவாங்களா அப்படின்ட்டு இவங்க வந்து அப்படியே காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வரவே இல்லை. அந்தான்னு சொல்லி மணி வந்து ஒரு 12:30க்கு மேலேயும் ஆகுதுங்க. இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து யூரின் வந்து ரொம்ப அடக்கக்கூடாது, அர்ஜென்ட்டாக வருது. அந்த ஒரு காரணத்தினால ரெஸ்ட் ரூம் கண்டிப்பாக போய் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உடனடியாக எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு உட்காந்து எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு அத்தையை கூப்பிடுமா வேண்டாமா அப்படிங்கும்போது வந்து சரி வீட்டுக்கு வெளியில் வந்து திண்ணை ஆங்காங்கே ஒரு சில வீடுகளில் வந்து திண்ணையில் வந்து ஆளுக படுத்திருப்பாங்க, நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் சைடில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு எடுக்கிறாங்க. காரணம் என்னென்னா இவங்களுடைய பாத்ரூம் வசதி எப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருந்து சைடில் போனோம் அப்படின்னா பின்னாடி இருக்குதுங்க ஒரு அரச மரம் இருக்குது. அந்த பக்கத்துக்கு கிட்டத்திலே குளியலறையும் பாத்ரூம் வசதியோட கூடிய ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால் அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெஸ்ட் ரூம் அங்கே போகலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து எந்திரிக்கிறாங்க. எழும்பும் போதே வந்து கையில் வந்து பேட்டரி டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு தாங்க இவங்க வந்து அப்படியே மெதுவாக போகிறாங்க. பயம் இருந்தாலும் மெதுவாக போகிறாங்க. ஏன்னா இப்போ என்ன நடந்துற போகுது அப்படின்னு இவங்க என்ன நினச்சிட்டாங்களோ வெளியில் போய் கதவை திறந்து பார்க்கும்போது டார்ச் லைட்டை அடித்து பார்க்குறாங்க. அங்கங்கே ஒரு சில வீடுகள் இருக்குது, யாருமே வெளியில் படுத்து தூங்கலை. ஒரே ஒரு வீட்டில் வந்து வெளியில் ஒரே ஒரு நபர் வந்து திண்ணையில் படுத்து தூங்குவது போல தெரியுது. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா அப்போது இதற்கு முன்னாடியெல்லாம் வெளியில் எல்லாரும் நிறைய பேர் காத்தோட்ட வசதிக்காக வெளியில் படுத்து தூங்குவாங்க, இப்போ யாருமே இல்லை, இந்த பெண்மணி இறந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ரெஸ்ட் ரூம் போகவா வேண்டாமான்னு ஒரு யோசனை இருந்தாலும் ஒரு நபர் அங்கிட்டு படுத்திருக்கார், நம்ம மட்டும் சைடில் போய் டக்குன்னு போய் பாத்ரூமில் போய் இருந்துட்டு வந்துடலாம், கையில் தான் டார்ச் லைட் இருக்குல்ல, வெளியில் வரைக்கும் வந்துட்டோமே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்படி போய் பாத்ரூமும் போயிட்டாங்க. போய் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது மெதுவாக தாங்க போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து சல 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 சலன்னு ஒரு சத்தம் வந்து கேட்குதுங்க.
எங்கேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மரக்கொப்பு ஆடுவது போல் இருக்குது. இவங்க வந்து அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அந்த அரச மரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மரங்கள் ஆடுதான்னு சொல்லி பார்க்கும்போது எந்த ஒரு மரமும் ஆடலை. நேராக அந்த சந்துக்கு நேராக இருக்கக்கூடிய கொஞ்சம் வேலிகள் இருக்குதுங்க. ஏன்னா ஏரிக்கரை கொஞ்சம் தள்ளி லாங்காக அப்படியே போகுதுங்க. ஏரிக்கரை போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, ஃபுல்லாக வேலி இருக்குது. அதற்கு பின்னாடி தான் கரை இருக்குதுங்க. இவங்க வந்து அது பக்கத்தை நோக்கி பார்க்கும்போது ஒரே ஒரு பனை மரம் மட்டும் இருக்குதுங்க. அந்த பனை மரத்தில் வந்து அப்படியே கொப்பு பயங்கரமாக, அதாவது பிடிச்சி ஆட்டுற மாதிரி ஆடுதுங்க. கொப்புன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு இலைகளும் அப்படியே உரசிக்கிட்டு இருப்பது, அந்த கிளைகள் உரசிக்கிட்டு இருப்பது மட்டும் இல்லாமல் அப்படியே காற்றுக்கு பயங்கரமாக ஆடுவது போல இருக்குது. காற்றே இல்லைங்க. இவங்க வந்து அப்படியே மிரண்டு போய் அப்படியே எந்திரிச்சு அப்படியே மெதுவாக டார்ச் லைட்டை எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போகும்போது வந்து அவங்களுக்கு முன்னாடி அந்த இருக்கக்கூடிய அந்த பனை இருக்குதுல்ல, அதை லேசாக ஓரக்கண்ணுட்டு பார்க்கும்போது லேஸ் வெளிச்சத்துலங்க, அதாவது கரண்டும் போயிருச்சு இவங்க நேரத்துக்கு. அந்த நேரத்தில் வந்து கரண்டும் போயிருச்சு, லேஸ் வெளிச்சம், டார்ச் லைட் கையில் இருக்குது. ஆனால் அதை அடித்து அங்கே பார்ப்பதற்கு ஒரு பயம். காரணம் என்னென்னா அதோடைய உருவத்தை நேரில் பார்த்துட்டா மிரண்டுரோன்ட்டு இவங்களே பதறி போய் தலையை குனிஞ்சுக்கிட்டே லேசாக ஓரக்கண்ணுட்டு பார்க்கும்போது அங்கே யாரோ இருக்கிறது தெரியுது, உருவம் தெரியுது. அது யார் என்னன்னே தெரியலை. அப்படியே மிரண்டுக்கிட்டு பைய அப்படியே மெதுவாக வந்து அப்படியே வீட்டு வாசலுக்கிட்ட வந்து உள்ளே போயிடலாம்ட்டு நினைக்கும் போது அப்படி இவங்களுக்கு இன்னொரு யோசனை, ஒருவேளை அது ஆளாக இருந்தால் என்ன செய்ய அப்படின்ட்டு ஆல்ரெடி திண்ணையில் ஒரு நபர் படுத்திருந்த மாதிரி இருந்துச்சுல, அவர் படுத்திருக்காரான்னு பார்க்கும்போது அவர் அங்கேயே தான் படுத்திருக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு யோசனை, அப்போ இந்த இடத்துல இது நிற்கிதா அப்படிங்கும்போது மறுபடி வந்து இவங்க வீட்டை பார்ப்பது மட்டும் தெரியுது, முகம் எதுவுமே தெரியலை, உருவம் நிற்பது மட்டும் தெரியுது. மிரண்டு போய் அடிச்சு பிடிச்சி வீட்டுக்குள்ளே ஓடிட்டாங்க. ஓடி அதுக்கப்புறம் கதவை சாத்திக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து கணவரும் வந்திருக்காரு. வரும்போது இவங்கெல்லாம் தூங்கவே இல்லை, விடிய விடிய அப்படியே முழிச்சிருக்கிறாங்க. கணவர் வந்து ஒரு 1:30 2 மணி அளவில் வந்திருக்காங்க. ஏகப்பட்ட மேட்சுகள் விளையாண்டு கப்பெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்துட்டார். அவர் வந்து அவங்களுடைய கேங் வந்து கொஞ்சம் நல்லா விளையாடக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து வசிருக்காங்க. அந்த நேரத்தில் எப்படி விட்டுட்டு போயிட்டியே நீ வாட்டுக்கு, உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க நல்லா அசந்து. அந்த நேரத்துல வந்து பதட்டத்தில் பயத்தில் வையவே ஆரம்பிச்சிட்டாங்க. தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் போனால் கூட அவங்கள எழுப்ப எனக்கு யோசனையாக இருக்குது, நீ இப்படி இருந்தா நான் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டமணிக்கு திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கணவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து அவங்கவுங்க வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அம்மா வந்து தனியாக போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்குறாங்கன்னா கொஞ்சம் கண்ணசந்து அப்படியே அசந்து போகும்போது கொஞ்சம் அதிகாலை நேரத்துக்குங்க ஒரு 3 மணிக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துக்கு கவிதா நான் வேலைக்கு போகணும், கதவை திறந்து வெளியில வா, நான் இங்கே நிற்கேன் பாரு, என்னை என்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க, வா கவிதா அப்படின்னு சொல்லி அஸ்கி வாய்ஸில் கூப்பிடுவது போல இருக்குது. எந்திரிச்சு பார்க்கும்போது மணி 3 மணிக்கிட்ட இருந்திருக்குது. என்னடா இந்நேரத்துக்கு யாரோ கூப்பிட்றாங்க, வேலைக்கு போக கூப்பிட்றாங்க, கதவை தட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கணவர் வந்து அரை தூக்கத்தில் வந்து, ஏமா இப்போ தான் வந்திருக்கேன், நீ வேற ஏமா இந்த பாடுபடுத்துகிற படு தூங்குமா, அங்கே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அதற்கப்புறம் தூங்க சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் விடிய விடிய எதுக்கு மேலே விடிஞ்சிருச்சு, எங்கே தூங்க, அவங்க பாட்டுக்கு அப்படியே இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் விடிஞ்சோடனே காலையில் என்னென்ன நடந்ததுங்கிறத வந்து கணவர்கிட்ட வரிசையாக அடிக்க சொல்லியிருக்காங்க. நீ என்னென்னவோ நினச்சி பதறிக்கிட்டு இருக்காம பெசாம இருமா அப்படிங்கும்போது வந்து இவர் வந்து கணவர் வந்து சொல்லியிருக்காங்க. மனைவி வந்து இல்லைங்க நான் கண்ணார பார்த்தேன், எனக்கு பயமாக இருக்குங்க, எனக்கு எங்கே போனாலும் யாரோ பின்தொடர்ந்து வருவது போல இருக்குது, வயிற்றை தொட்டு தொட்டு பார்ப்பது போலெல்லாம் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குங்கன்னு சொல்லும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு அந்த 9வது மாதமும் நெருங்கி வருது. வளைகாப்பு போடுவதற்கான எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வளைகாப்பு போடும்போது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி வளைகாப்பு போட்டு அம்மா வீட்டில் வச்சு போடுறது தான் வழக்கம், இங்கே வச்சு போட்டு அம்மா வீட்டுக்கு தான் போகிறது வழக்கம். ஆனால் இருந்தாலும் கணவரை பிரிஞ்சு போவதற்கு இவங்களுக்கு ஒரு மனசு இல்லாத ஒரு காரணம் தான், லவ் மேரேஜ் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால கொஞ்ச நாள் இங்கிட்டே இருந்துட்டு பார்ப்போம், குழந்தை பிறக்கிற டயத்துக்கு மட்டும் அங்கே போய்க்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வளையாப்பெல்லாம் முடிச்சுட்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும் தாயின்னு சொல்லிட்டு வளையாப்பு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காளியம்மன் கோயிலுக்கு வந்து இந்த பெண்மணியை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. இவங்களும் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த காளியம்மன் கோயிலுக்கு வந்து பார்ப்பதற்கே வந்து கொஞ்சம் விகாரமாக வித்தியாசமாக இருக்குமாங்க. பயங்கரமாக ஒரு 6 அடி வரைக்கும் வந்து சிலை மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க கவிதா. அந்த இடத்துக்கு வந்து உள்ளே போகுது எல்லாரும் நார்மலாக போயிட்டாங்க. கவிதாவால் போகும்போது உடல் நடுக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. பாடி வந்து அப்படியே வெயிட்டாக இருப்பது போல் இருந்திருக்கு. மல்லு கட்டி தான் உள்ளே போகிறாங்க. உடம்புக்கு என்னென்னவோ இவங்களுக்கு பண்ணியிருக்குதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கோயிலுக்குள்ளேயும் போயிட்டாங்க. அப்படி கோயிலுக்குள்ளேயும் உட்காந்து பூசாரி வந்து பூஜையெல்லாம் செய்யும் போது வந்து அப்படியே இவங்களுக்கு வந்து உடம்பு அப்படியே குலுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. உடம்பு அப்படியே ஆட ஆரம்பிச்சிருக்கு. பூசாரி உடனடியாக கணிச்சிட்டாரு. கணவர் வந்து ஆடாமல் நில்லுமா நில்லுமான்னு சொல்லும்போது வந்து அவள் எப்படி நிற்பா, அவளை நிற்க விடாதது, நீ கையடப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சத்தம் போட்டிருக்காரு. கையை எடுத்த உடனே இந்த பெண்மணி வந்து அப்படியே லேசாக தலையை சுற்றி சுற்றி அப்படியே ஆட ஆரம்பிக்குது. கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடிய காரணத்தால் ரொம்ப ஆட முடியாமல் இது மெதுவாக தாங்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. உடனடியாக வந்து இப்போ அவளை பிடிச்சி நுப்பாட்டுங்க அப்படிங்கும்போது தலைமுடியை கொஞ்சம் பிடிச்சிட்டு அந்த கோயில் பூசாரி தீர்த்த நீரெல்லாம் தெளிச்சு விட்டு நீ யாருமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. நீ யாருன்னு சொல்றியா என்ன அப்படிங்கும்போது வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயங்கிருச்சு. மயங்கும் போது வந்து ஆளும் பேருமா சேர்ந்து அந்த பெண்மணி எப்படிங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பிடிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து அந்த ஏதோ இந்த பெண் உடம்புல இருக்குது, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குது. ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து ஒரு பெண்ணின் ஆன்மா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு என்ன ஆகும், குழந்தை பிறக்க சிக்கலாயிருமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ பதறி ஓடிருச்சு, இனி வராத அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி வந்து கொஞ்சம் கையில் வந்து ஒரு மஞ்சள் கயிறு மாதிரி ஏதோ கெட்டி விட்டு கையில் ஒரு எலுமிச்சங்கனியையும் கொடுத்து பாதுகாப்பாக வச்சுக்கோமா, வெள்ளிக்கிழமை இங்கே வாம்மா, நீ முடியாட்டி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டில் யாராவது அனுப்பி விட்டு இந்த எலுமிச்சங்கனி அம்மா பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சங்கனி இதெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சுக்கோமா, கர்ப்பிணி பெண்ணாக இருக்க கவனமாக இருந்தாயி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருக்காருங்க அந்த கோயில் பூசாரி. அதற்கப்புறம் இவங்களும் வந்திருக்கிறாங்க. ஒரு மாதம் வந்து இந்த மாதிரி தாங்க வெள்ளி செவ்வாய்க்கு வந்து அவங்க கணவர் யாராவது ஒரு நபர் போயிட்டு வந்து அந்த அம்மன் கோயிலில் போய் காளியம்மன் கோயிலில் போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக தாங்க போயிருக்குது. அதற்கப்புறம் வந்து டெலிவரி இவங்களுக்கு வந்து அந்த வயிற்று வலியெல்லாம் வந்திருக்குதுங்க குழந்தை பிறப்பதற்காக. அந்த நேரத்துக்கு வந்து இவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அந்த வாரம் வந்து இவங்களால் போக முடியலை. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இவங்க வந்து நல்ல முறையில் குழந்தையும் பெற்றுட்டாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுங்க. நல்லா மகிழ்ச்சியாக வந்து அந்த குழந்தைய அங்கே வச்சு பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கிறாங்க. ஒரு 4-5 நாள் போதுங்க. நல்லா இருந்த குழந்தை திடீரென்று ஃபிக்ஸ் வந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்திருக்குதுங்க. அதற்கு முன்னாடியே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாய்ப்பால் வந்து இந்த பெண்ணை வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க கவிதாவை. அப்படி தாய்ப்பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த குழந்தை வந்து குடிக்க மாட்டேங்குதுங்க. அதாவது இவங்க வந்து ஃபீட் பண்ணி ஒரு டப்பா மூலியமாக அந்த குழந்தைக்கு கொடுக்கும்போது அந்த குழந்தை குடிக்குது, இவங்க கொடுக்கும்போது குடிக்க மாட்டேங்குது. எல்லார்ட்டையும் போகக்கூடிய அந்த குழந்தை வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய குழந்தை அம்மா பக்கத்தில் வரும்போது மட்டும் அழுகை இருந்துக்கிட்டே இருக்குது.
உடனடியாக எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இதை மாதிரி இந்த பெண்ணுக்கு வந்து ஆன்மா பிடிச்சிருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு காரணமாக இருக்குமோ என்ன ஏதோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து கவிதாவுக்கு இது கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுத்துருக்குது. இருந்தாலும் வந்து குழந்தைய கொஞ்சம் பராமரிப்பும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துருக்குறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த குழந்தை, ஆண் குழந்தை வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து இறந்து போனதாக வந்து சொல்லப்படுதுங்க. அதற்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைக்கு ஏன் இறந்துருச்சு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த மருத்துவமனையிலே பதில் கிடையாதாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே வந்து எப்படி இறந்துச்சு அப்படிங்கிறதே வந்து சொல்ல முடியாமல் தவிச்சிருக்காங்க. நல்லா இருந்த குழந்தை தான், எங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாணியில் உள்ள எல்லாத்தையும் சைடில் உள்ளதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் குடும்பத்தினவர்கள் போன உயிர் போயிடுச்சு, எதற்கு நம்ம மருத்துவமனையில் போய் சண்டை போட்டு என்ன பண்ண, ஏன்னா ஆல்ரெடி இங்கே ஒரு பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த குழந்தையின் பாடியையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து அடக்கம் செய்வது எங்கே பண்ணான்னா எங்கள் கிராமத்தில் தான் பண்ணணும், இங்கே பண்ணவே வேண்டாம், என் குழந்தை போனது இந்த கிராமத்தால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா எவ்வளோ அடம் முடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்தி, அப்படியெல்லாம் கிடையாதுமா, இந்த குழந்தைக்கு வந்து இந்த ஊர் தான்மா, அதனால் இந்த கிராமத்திலேயே நம்ம அடக்கம் பண்ணுறதாம்மா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தலைச்சாம்புள்ள வந்து எரிக்கணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லும்போது இல்லை இப்போ புதைக்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும்போது வந்து சரி புதைச்சிடவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதைக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. புதைச்சி அந்த குழந்தையுடைய அந்த சமாதிக்கும் வந்து கொஞ்சம் காவலுக்கும் வந்து அப்பைக்கப்போ போயிருந்திருக்காங்க. ஏன்னா ஒரு சில அந்த காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி தலைச்சாம்புள்ளையோட மண்டையோடுகளை எடுப்பதற்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் மாந்திரிகர்கள் எல்லாம் அலைஞ்சு திரிவாங்க. இந்த சாமக்கோடாங்கிகள் மாந்திரிகர்கள் கொஞ்சம் ஒரு சில மையோட்டம் பார்ப்பதற்காக வந்து அலைவாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லிட்டு கணவராக இருக்கட்டும் சொந்த பந்தமாக இருக்கட்டும் அடிக்கடி அந்த பக்கத்துக்கு போகும்போது அந்த குழந்தையின் சமாதிக்கு வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு அப்படிக்கு அப்படியே பார்த்துட்டு வருவாங்களாங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து இந்த பெண்மணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் அந்த காளியம்மன் கோயிலுக்கு வந்து அடிக்கடி விடாமல் வந்து அந்த குடும்பத்து நபர்கள் அந்த அம்மனை நம்ம வேண்டி தரிசித்து வந்து இருக்கும் போதெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. நம்ம இந்த மருத்துவமனைக்கு போன நேரத்தில் நம்மளால் அங்கே போக முடியாமல் போயிருச்சு, அதனால தான் அந்த குழந்தைக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிரண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, அந்த காளியம்மன் கோயிலுக்கு அடிக்கடி கூட்டு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்யூர் ஆகி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் என் பின்னாடி யாரோ சுற்றுறாங்க சுற்றுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்த அந்த கவிதா வந்து அந்த கோயிலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு சூழ்நிலைக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் அந்த கோயில் பூசாரி வருதி எல்லாம் சொல்லி சாமியெல்லாம் அடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து நீ இந்த கோயிலுக்கு வாமா, நீ அடுத்தும் கண்டிப்பாக வந்து கர்ப்பமாகவோ உனக்கு நல்ல ஒரு குழந்தை பிறக்குமா, நீ கவலைப்படாமல் வா, அந்த ஆத்தா உனக்கு துணை இருப்பா, நீ எதை பற்றியும் நினைக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து இந்த பெண்மணிக்கு வந்து எலுமிச்சங்கனி எல்லாம் கொடுக்கறது, கொஞ்சம் கவனமாக இருதாயே அப்படின்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் பராமரிப்பெல்லாம் பார்த்துக்கிறது. எல்லாரும் அக்கம் பக்கத்தினவர்கள் சொந்த பந்தம் எல்லாமே கொஞ்சம் குழந்தையை இழந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் பக்குவமாக பார்த்து எப்படியோ கவிதாவை மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. கவிதா அதற்கப்புறம் வந்து ஒரு 1.5 வருடத்தில் மறுபடி வந்து கருத்தரித்து ஒரு அழகிய பெண் குழந்தையை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழித்து இன்னொரு பெண் குழந்தை, மொத்தம் இப்போ கவிதா அக்கா அவங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாகவே அவங்க வெளியில் வந்துட்டாங்க. இந்த காளியம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போய் வந்து இருக்கும்போது மேற்கொண்டு வந்து இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த மர்மமான முறையில் ஒரு பெண்ணை கற்பழித்து அந்த பெண்ணின் anma தானே இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்குது, அது மறுபடியும் அந்த ஏரிக்கரையோரத்திலே வந்து சுற்றி அலைய ஆரம்பிச்சிருந்தாலும் வந்து மற்றவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அது கொடுத்து இருந்தாலுமே வந்து இந்த கவிதா அளவுக்கு யாருக்கும் கொடுக்கலான. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த பெண்மணியை கொன்று அந்த கற்பழித்து கொன்ன அந்த நபர் வந்து சிறையில் இருக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பரோலில் வந்து லீவுக்கு வந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சரியாக பரோலுக்கு வந்துட்டு மறுநாளைக்கே வந்து அதே அந்த ஏரிக்கரையோரத்தில் வந்து அவங்க அம்மாவுடைய சேலையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் அசந்த நேரத்தில் எப்படியும் வந்து அந்த பையன் வந்து அங்கே வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. சரியாக வந்து 2017 அந்த காலகட்டங்களில் 2012 வந்து அந்த பெண்மணி இறந்து போகிறாங்க. 2017 5 வருஷம் கழித்து அந்த பையன் வந்து காவல் நிலையத்தில், அதாவது வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது கூட நல்லா உயிரோடு இருந்திருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் இருந்தாலும் வந்து பரோலில் லீவுக்கு வந்தவன் வந்து இந்த மாதிரி வந்து மர்மமாக வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. எப்படியும் இந்த பையனா இறந்தானா இல்லை அந்த ஆன்மாவின் செயலா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அந்த பையனும் மர்மமான முறையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வேலிக்காடுகளில் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து இறந்து கொண்டாங்க. இப்படி தாங்க இந்த சம்பவமானது முடிவு அடைஞ்சிருக்கு. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலே இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்ற ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவத்தில் சந்திப்போம்.